ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கீரை சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு வேக போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தான் இதில் மஞ்சள் தூள்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ இது நல்லா நம்ம கரைச்சி விடலாம். கீரை உருவினதுக்கப்புறம் நம்ம காம்பெல்லாம் வந்து நிறைய அப்படியே எடுத்துருவோம் இல்லையா, இலையை மட்டும் தனியாக வேணும்னு அப்படி எடுக்காதீங்க. இது போல் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அதுதான் வந்து தெம்புங்க. இப்படி பிச்சு விட்டுக்கலாம். பிச்சா கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது போல் செஞ்சுக்கோங்க. எல்லா காம்பையும் எடுக்க வேணாம். காம்பு எடுத்தால் அதில் ஒன்றுமே இல்லை. இலையை விட இது போல் காம்பில் தாங்க அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் சட்டி வச்சுருங்க. எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணதுக்கப்புறமா கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டை தட்டி சேருங்க. அப்புறம் தேவைக்கு காரத்துக்கு மொத்தமே இவ்வளோ தாங்க. அதனால் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து பருப்பில் வந்து மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டாச்சு. அதனால வந்து உப்பு, புளி, பெருங்காயத்தூள் சேர்த்து அதை வந்து அப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து பருப்புலேயே கொட்டிடலாம். கொட்டிட்டு லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் முருங்கீரையை போட்டுடணும். ஏன்னா வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டோம்னா முருங்கீரை ஓவராக குக் ஆகிடும். அப்படி வந்து நம்மளுக்கு முருங்கீரை வேகக்கூடாது. அதனால லைட்டாக கொதிக்கிறப்ப போட்டோம்னா அது கூடயே சேர்ந்து கரெக்டாக கொதித்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். பாய்.